ஐயா sundara avudaiappan அவர்கள் தமிழை கற்றறிந்த ஓர் ஆளுமை, தமிழை கற்றறிந்த ஓர் ஆளுமை, தமிழ் பணியே மூச்சாக கொண்ட ஒரு மேதமை, மன்றங்களில் நல்ல சிந்தனை விதைப்பவர்.
தாயுமான தனிப்பெரும் தலைவன் என்கிற ஒரு அற்புதமான தலைப்பிலே ஒரு நல்ல நகைச்சுவை சிந்தனை உரையை ஆற்றி அமர்ந்திருக்கக்கூடிய ஐயா சண்முகவடிவேல் அவர்கள் ரொம்ப அழகா பேசக்கூடியவர். யூடியூப்பை திறந்தீங்கன்னா இவருடைய பேச்சுக்களை பூரா பார்க்கலாம், வரிசையா வந்து நிற்பாங்க, கேட்டுக்கிட்டே இருக்கலாம். மேடையில் கூட இப்போ அவர்கிட்ட நேயர் விருப்பம் சொன்னாங்க, அந்த ஜோக்கை கொஞ்சம் திருப்பி சொல்லுங்க அப்படின்ன மாதிரி நகைச்சுவையை திருப்பி கேட்கக்கூடிய அளவுக்கு நகைச்சுவை சொல்லக்கூடிய, சிறப்பாக சொல்லக்கூடிய விற்பனர்கள் அவர்கள் மேடையில் அமர்ந்திருக்கிறார்கள். புலவர் ராமலிங்கம் அவர்கள், கவிஞர் மோகனசுந்தரம் அவர்கள் வெகு சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை அருமையாக தொகுத்து வழங்கி கொண்டிருக்கிறார். அன்பிற்கினிய கவிஞர், ஒரு கொள்கை மூச்சுடைய போர் வீரர் கவிஞர் இளைய கம்பன் அவர்கள் எங்களை எல்லாம் தொடர்ந்து இந்த மாதம் மட்டுமல்ல, பிப்ரவரி மாதம் மட்டுமல்ல, எல்லா மாதங்களிலும் தொடர்ந்து ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கிற அன்பிற்கினிய சகோதரர் சொற்கோ இரா கருணாநிதி அவர்கள் இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து சிறப்பாக வழங்கி கொண்டிருக்கிறார். உங்கள் எல்லோருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, ஒரு முக்கியமான நாள் இன்றைய நாள். உலகமே வியந்து தமிழ்நாட்டை, தமிழ்நாட்டினுடைய சட்டமன்றத்தை உற்று கவனித்துக் கொண்டிருந்த நாள் இன்றைய காலை பொழுது. ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது. உலகம் மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா முதலமைச்சர்களும் இந்த முதலமைச்சர் என்ன சொல்ல இருக்கிறார், இந்த நிதிநிலை அறிக்கையில என்ன விதமான செய்திகள் எல்லாம், அறிவிப்புகள் எல்லாம் வெளியேற இருக்கின்றன என்பதை ரொம்ப ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நேற்றே ஆரம்பமாயிருச்சு. ஒரு மிருக காட்சி சாலையில ஒரு புலி பார்வையாளர் ஒருத்தரை ஒரே அடி அடிச்சு சாகடிச்சிருச்சு. இந்த குரங்கு மெதுவா அந்த புலிகிட்டானே, எதுக்குண்ணே அவனை கொன்னீங்க பார்வையாளனே அப்படின்னு கேட்டுச்சு ஒரு குரங்கு. நீ சும்மா இரு, உனக்கு தெரியாது அப்படின்னுச்சு புலி. என்ன நடந்துச்சு சொல்லுங்கண்ணே என்ன. அவன் 3 மணி நேரமா என்னைய உத்து பார்த்துக்கிட்டே இருந்தான். பார்வையாளர்கள்னா பார்க்கத்தானே செய்வாங்க, அதுக்கு ஏன் அடிச்சு கொன்னேன்னு. பார்த்துட்டு அப்படியே போயிட்டு இருந்தான்னா விட்டுருப்பேன். கடைசியா கிளம்பும் போது சொன்னான், அடேங்கப்பா எவ்வளவு பெரிய பூனைன்னு சொன்னான் பாத்தியா, விடுவனா உற்றே அட்டி.
ரூ அப்படின்னு ஒரு சுழிய போட்டாரு பாத்தீங்களா? இன்னைக்கு உலகமே வந்து அரண்டு போய் கிடக்குது. என்னடா அது புதுசா ஒரு சின்னம், ஒரு தமிழிலே ஒரு சின்னம், ரூ என்கிற ஒற்றை சுழியிலேயே எல்லாத்தையும் மிரட்டி உருட்டி பதற வச்சு பரபரப்புல அலற வச்சு என்ன மாதிரி விந்தை இங்க நடந்திருக்கு பாருங்க. இதுதான் வந்து தமிழகம், இதுதான் முதல்வர் ஸ்டாலின், இதுதான் நம்முடைய தளபதிங்கிறது ரொம்ப ஆச்சரியம். பிள்ளையார் சுழி போட்டா வந்து பக்தியும் பாதுகாப்பும் கிடைக்கும்னு சொல்லி எல்லாரும் போடுவோம். இப்ப ரூ அப்படின்னு போட்டு தமிழ்நாடுன்னு போட்டோம்னா ஏ அப்பா என்ன அது, அது சின்னமா, அது தமிழ் எழுத்தா, கல்வெட்டுல இருக்கா, உலகம் பூரா ஆராய்ச்சி பண்ண தொடங்கிருச்சு. வேற ஒண்ணும் இல்லை, 2000 கோடி தரமாட்டோம்னு தானே சொல்றேன். என்னுடைய நிதியை நானே பார்த்துக் கொள்கிறேன், அதை வைத்து நானே சமாளித்துக் கொள்வேன், என்னுடைய பிள்ளைகளுடைய படிப்பை பார்த்துக் கொள்வதற்கு எனக்கு தெரியும், நான் தமிழகத்து முதலமைச்சர் என்று சொல்லக்கூடிய ஒரு துணிச்சல் மிக்க ஒரு முதல்வரை நாம் பெற்றிருக்கிறோம். நமக்கே பதறுது, என்னடா அது இப்படி பண்றானுங்களே, 2000 கோடினா லேசாவா இருக்கு? அது நம்ம கொடுத்த காசு, நம்முடைய வரிப்பணம், நம்முடைய வரிப்பணத்தை வாங்கி திருப்பி கொடுக்கணும், அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. ஒரு ராஜா வந்து அவங்க சமயக்கட்டில் ஒரு கேட்ரிங் மாஸ்டரை அப்பாயின்ட் பண்ணார், காய்கறி நறுக்கி கொடுக்கிறவர். அவர் என்னன்னா ரொம்ப திறமையா காய்கறி நறுக்குவார். அதுல அவர் ஒரு ஸ்பெஷலிஸ்ட் என்னன்னா, அவர்கிட்ட ஒரு எலுமிச்சம்பழத்தை கொடுத்தா ரெண்டா கட் பண்ணி அப்படியே நல்லா நசுக்கி புளிவார். புளிவார்னா நல்லா புளிஞ்சிருவார். அதுக்கப்புறம் யார் வந்து புளிஞ்சாலும் ஒரு சொட்டு சாறு கூட அதுல இருந்து வராது. ரொம்ப ஆச்சரியம். பல பேர் போட்டிக்கு வந்தான், பைல்வான் வந்தான், மல்யுத்த வீரர் வந்தான், எல்லாம் வந்தான். புளிஞ்சு புளிஞ்சு பார்த்தா எவனுக்கு அவன் புளிஞ்சதுக்கு மேல ஒரு சொட்டு கூட வரல. பிரமாதம் அப்படின்னா போட்டி வேற அறிவிச்சிட்டார் ராஜா, என்னுடைய சமயக்காரனோட சாயங்கால நேரத்துல இந்த போட்டியிலையும் கலந்துக்குங்கன்னு. எல்லாரும் வந்தா முடியல. ஒரு 6 மாசம் கழிச்சு ஒருத்தன் வந்தா, நான் கலந்துக்கலாமான்னு, வா அப்படின்னு. அங்க அரசவையில கூட்டினாங்க. திருப்பி அதே எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி கொடுத்தாங்க. அவன் புளிஞ்சு எல்லா சாறு எடுத்தாச்சு, இந்த அவன் கையில என்ன இந்த வந்தான்னா புதுசா அவன் அப்படியே நசுக்கி 6 சொட்டு சாரை புழிஞ்சு விட்டான். டேய், இது வரைக்கும் யாரும் செய்ய முடியாது செஞ்சுட்டியே, ஆடுறா நீ, எங்க இருந்து வர்றேன்னா, நான் அந்த மத்திய வரி விதிப்பு அலுவலகத்திலேருந்து வர்றேன், எங்க இருந்து எப்படி வரியை விதிச்சா எப்படி சாறு புழிய முடியும்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு. நீ சாறு புழிஞ்சு வாங்கின வரிய, அது எங்கிட்ட இருந்து வாங்கின வரிய எங்களுக்கே கொடுக்க முடியலன்னா இது எந்த ஒரு நியாயம் அப்படிங்கிறதான கேள்வி. அதைத்தானே கேட்கிறோம், அதைத்தானே கேட்கிறோம். என்ன செய்தாரை ஒருத்தல் அவர் நான நன்னயம் செய்து விடல். நீ அப்படி சொன்னியா, நான் இப்படி சொல்றேன்னு ஒரு ரூன்ற வார்த்தையை போட்டு மனதளவில் பெரும் பதற்றத்தை உருவாக்கி இருக்கிறார்களே, இதுதான் பெரிய சாதனை. இன்னைக்கு அதுதான். இப்ப திருக்குறளை மேலும் 45 மொழியில மொழிபெயர்த்து பைபிளுக்கு அடுத்தபடியாக ஐநா சபை அங்கீகரித்திருக்கிற 193 மொழியிலும் மொழிபெயர்க்கப்பட்ட ஒரே இலக்கியம் தமிழ் இலக்கியம், அது நம்முடைய திருக்குறள் இலக்கியம்னு கொண்டு வந்து நிப்பாட்டினாங்க. இதை விட வேற என்னங்க சாதனை வேணும்? இந்த தமிழ்நாட்டில் தமிழ் ஆள்வதற்கு மும்மொழி திட்டம், இருமொழி திட்டம்னு ஐயாவும் சொன்னாங்க, எல்லாரும் பேசினாங்க. பேசும்போதே நமக்கு ரத்தம் அப்படியே கொதிக்குது. ஏன் அப்படி? என்ன ரெண்டு மொழினா மூணு மொழினா என்ன இந்தியாவா படிக்க சொல்றாங்க, மற்ற லாங்குவேஜ் படிக்க சொல்றாங்க அப்படின்னு. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, ஏதாவது ஒரு வழியில வந்து அது அப்படிதான் வந்துகிட்டு இருக்கோம். ஏன் தமிழ் மட்டும் படிப்போம், ஆங்கிலத்தையும் படிக்கிறோம்னு தான் சொன்னோம். தமிழை மட்டும் ஏப்பா சிறப்பா பிடிச்சிட்டு தொங்குறீங்க அப்படின்னு எல்லாரும் கேட்குறாங்க, எல்லாரும் கேட்குறாங்க.
நான் அப்பயே சொன்னேன் சார், அவ்வளோதான் சார், இப்படியே வையின்னாரு.
ஒண்ணு வேணா, நம்முடைய இந்த இப்ப கலைஞர் நகர் பஸ் டிப்போ இருக்கு.
நான் வேணாம்
காலையிலிருந்து நேத்திருந்து அவர் தான் நம்ம கதிரேசன். சில பேரை
பார்த்தாரா அவர்
மனசுக்கு விருப்பமானவங்கள ஒரு தடவை பார்த்துட்டோம்னா அதுக்கப்புறம் யாரை பார்த்தாலும் அவங்களாவே தெரியுமா. தொல்காப்பியர் சொல்றார், நோக்குவையெல்லாம் அவையே போறோம்னு. நான் இந்த பக்கம் போறப்பெல்லாம் எனக்கு கதிரேசனா தெரியுது, யாரை பார்த்தாலும் வளர்த்தியா கருப்பா யார் இருந்தாலும் கதிரேசனாவே தெரியுது. அவர் அந்த டிப்போவை பத்தி சொன்னாரு. அந்த டிப்போல போய் நின்னுக்குங்க, இப்ப போய் நில்லுங்க, மக்கள் கொஞ்சம் கூட்டம் குறைவா தான் இருக்கான். நின்றுக்கிட்டு டே தமிழ் அப்படின்னு கூப்பிடுங்க. கூப்பிட்டீங்களானே அப்படின்னு ஒரு 4 பேர் திரும்புவான். இங்க அதே இது வந்து நீங்க Chennai யில பாரிமுனையில போய் நின்றுக்கிட்டு தமிழ்னு கூப்பிடுங்க, 4 பேர் திரும்ப, 4 பொம்பளை பிள்ளை கூட திரும்பும். என்னன்னா கூப்பிட்டீங்களா, நான் தமிழ் செல்வினா அப்படின்னு அது சொல்லும். நான் இப்போ ஒரு சவால் விடுறேன், நீங்க வந்து உத்தரப்பிரதேசத்துல அழகா பார்த்தா பிரயாக்ராஜ்னு மாத்தியாச்சு, இப்ப பிரயாக்ராஜ். இப்ப அங்க நின்றுக்கிட்டு ஏன் இந்தின்னு யாரையாவது கூப்பிட்டு பாருங்க, கூப்பிட்டீங்களான்னு யாராவது திரும்பினான்னா நான் என் பேரை மாத்தி வச்சுக்கிறேன். ஒண்ணு வேணா நம்ம திருவனந்தபுரத்துக்கு போங்க, ஏன் மலையாளம்னு கூப்பிடுங்க, யாரும் திரும்ப மாட்டான். இங்கேதான் தமிழ்நாட்டில தான் மலையாளம்ன்ற பேர் கூட வைப்போம். ஹைதராபாத்துக்கு போங்க, தெலுங்குன்னு கூப்பிடுங்க, யாரும் திரும்ப மாட்டான். தமிழ்நாட்டில் தமிழன் மட்டும்தான் தன்னுடைய பெயரின் பெயராக, உயிரின் பெயராக, தன்னுடைய மொழியின் பெயரை வைத்திருக்கிறான்னு கேட்கும் போது தமிழ் எங்கள் உயிருக்கு மேலியா, உயிருக்கு நேரியா? அப்ப அப்படி ஒரு கேள்வி. இன்னைக்கு பட்ஜெட்டை கேட்க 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 துள்ளி குதித்தோம். ஒரு கிரிக்கெட் பார்க்கிற மாதிரி ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. ஒவ்வொரு அறிவிப்பையும் பார்க்க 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 ரொம்ப அழகா. இன்னுயிர் காப்போம் நமக்கு நாமே வந்து 48 மணி நேரம் அப்படிங்கிற திட்டம்லாம் நம்முடைய அமைச்சர் பெருந்தகை தொடங்கி வைத்திருக்கிற அவருடைய வழிகாட்டுதலே, மேலாண்மையிலே, நிர்வாகத்தின் கீழே நடக்கக்கூடிய மிகச்சிறந்த திட்டம் அது. நமக்கு நாமே 48 மணி நேரம்ங்கிறதெல்லாம் ரொம்ப ஆக்சிடென்ட் நடந்த 48 மணி நேரத்துக்குள்ள எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லை, அதை சரி செய்து கொள்வதற்கு, அதை சரி செய்து அவர்களை சரி செய்து அனுப்புவதற்கு அரசாங்கம் தயாரா இருக்குன்னு சொல்றாங்கல்ல. ஆக்சிடென்ட் நடந்துச்சுன்னா பல பேர் போட்டு போயிடுவான். இப்ப அது இல்லை. 48 இந்த பெரிய ஆஸ்பத்திரியா இருக்க, கவலைப்படாத, கொண்டு போய் சேர்த்துரு.
எவ்வளவு ஐநா சபை விருது வழங்கி இருக்கிறது நம்முடைய அமைச்சர் பெருந்தகை வழங்கி இருக்கிற அந்த அற்புதமான திட்டத்திற்கு. ரொம்ப அருமையான திட்டம். ஒருத்தன் ஆக்சிடென்ட் பண்ணிட்டான். ஜட்ஜி கேட்டாரு, டேய் ஆக்சிடென்ட் பண்ணது பண்ண, ரோட்ல போய்கிட்டு இருந்த ஒரு பெருங்கூட்டம் இந்த பக்கமா நின்னுச்சு ரைட் சைட்ல, கொண்டு போய் அதுக்குள்ளேயாடா வண்டியை விடுவாங்க, ஆள் இல்லாத பக்கம் வண்டியை விட வேண்டியதானேன்னு கேட்டார் ஜட்ஜு. ஆமையா ஜட்ஜையா, நானும் வண்டி ஓட்டிட்டு தான் வந்தேன், திடீர்னு பிரேக் நிக்காம போயிடுச்சு. இந்த பக்கம் ஒருத்தன் தான் போய்கிட்டு இருந்தான், இந்த பக்கம் ஒரு 20-25 பேர் நின்றுகிட்டு இருந்தான். நானும் நீங்க சொன்ன மாதிரி அந்த ஒருத்தனை ஏற்றி முடிச்சிருவோம்ட்டு போனேன். நான் ஏன் கெட்ட நேரம் என்ன பண்றது, நான் வண்டி போக போக அந்த ஒருத்தன் போய் அந்த கூட்டத்துக்குள்ள பூந்துட்டான், நான் பின்னாடியே போய் அடிச்சிட்டேன்னா. இப்படி ஆக்சிடென்ட் பண்றவன் இருக்கான் நாட்டில். இதெல்லாம் இல்லாமல் நம்மை பாதுகாப்பதற்கு அந்த இன்னுயிர் காக்கிற திட்டம் என்பது அருமையான திட்டம். 48 மணி நேரத்துக்குள்ள நம்மளை செய்வது ரொம்ப அற்புதமான திட்டங்களை இன்னைக்கு அறிவித்திருக்கிற அன்பு சோலைன்னு ஒரு அருமையான திட்டங்க. கேட்கும் போதே எனக்கு வயசாயிருச்சதுனால எனக்கு பிடிச்சிருக்கோ இல்லையோ, வயசாயிருச்சுனாவே ஒரு தனிமை வந்துடும், யாருமே துணைக்கு இல்லையே அப்படின்னு ஒரு வெறுமை வந்துடும். அதெல்லாம் என்ன பண்ணும்னா பகல் பொழுதுல இவங்கெல்லாம் சேர்ந்து கிராமங்கள்ல இருக்கும், சாவடி இருக்கும், சத்திரம் இருக்கும், உட்காந்து பேசுவாங்க. நகரத்துல எங்க போறது, அவர்கள் சந்தித்து உரையாடி கொள்வதற்கு ஒரு அற்புதமான இடத்தை ரெடி பண்ணியிருக்காங்க. ரொம்ப அருமையா. வயசாயிட்டா ஞாபக மருதி வந்துடும். ஒரு 3 பேரு ஞாபக மருதி வந்துருச்சு. மனோதத்துவ டாக்டர்கிட்ட போய் பரிசோதனை பண்றாங்க, எங்க லெவல் எப்படி இருக்கு, ஞாபக மருதி லெவல். அந்த டாக்டர் என்ன பண்ணாரு, சைக்கியாட்ரிஸ்ட், அவர் கேட்டார் முதல்ல பார்த்து, மூவேலா எத்தனைன்னாரு. சிம்பிள் கொஸ்டின், பெருக்கல் வாய்ப்பாடு. மூவேலா எத்தனைன்னாரு, 274ன்னா. இந்த முதலாளு போறமா நெல்லு. ரெண்டாவது ஆளை கூப்பிட்டான், மூவேலா எத்தனைன்னு கேட்டான், செவ்வாய்க்கிழமை அப்படின்னா. நீ இந்த பக்கமா நெல்லுன்னா. மூணாவது ஆளை கூப்பிட்டான், மூவேலா எத்தனைன்னா 21ன்னா. வெரி குட் பா, எப்படியா நீ சரியா சொன்னேன்னு கேட்டான். அது வேற ஒன்றும் இல்லை, இந்த 274 சொன்னான்ல, அதுல செவ்வாய்க்கிழமையை கழிச்சேன் 21 வந்துச்சுன்னா. எவ்வளவு விவரமா இருக்கான் பாருங்க. வயசாயிருச்சுன்னா அப்படியெல்லாம் வந்து அவர்களுக்கு ஆதரவாக அப்படி அரவணைப்பாக கொண்டு வந்து வச்சு அவர்களுக்கு அன்பு சோலை என்கிற ஒரு திட்டம், அது எல்லா மூத்த குடிமக்களும் அளவாய்வு கொள்வதற்கும் பரிமாறிக்கொள்வதற்கும் ஒருவருக்கொருவர் ஆதரவாக இருந்து கொள்வதற்கும் ஒரு அற்புதமான திட்டத்தை முதன்முறையாக நம்முடைய அரசு அறிவித்திருக்கிறார். நண்பர்களே, இப்ப வந்து தாயுமானவர், இந்த தலைப்பே அப்படித்தான், தாயுமான தனிப்பெரும் தலைவன் என்கிற தலைப்பு தான். தாயுமானவர் திட்டம் என்பது பயங்கரமான திட்டம். திருச்சியில் இருக்கக்கூடிய தாயுமான சுவாமின்னு அவருக்கு பேரு, சிவபெருமானுக்கு பேரு. அவர் வந்து தாய் வருவதற்கு பதிலாக இவரே வந்து மகளுக்கு பிரசவம் பார்த்தவர். அப்படி ஒரு பக்தையினுடைய மகளுக்கு அந்த தாயுமானவராக திகழ்கிறார் அப்படின்னு. ஒரு பையன் ஒரு பேக்கரியில பிரெட் எடுத்துட்டான், திருடிட்டான். அவனை கொண்டு வந்து போலீஸ்ல ஒப்படைச்சு போலீஸ் கொண்டு வந்து கோர்ட்ல நிப்பாட்டிட்டாங்க. கோர்ட்ல குற்றவாளி கூண்டுல அவரை நிக்க வச்சிருக்காங்க. 10 வயசு பையன். அவன்கிட்ட கேட்கிறாரு, யாரு ஜட்ஜு, நீ பிரெட்டு எடுத்தியான்னு கேட்கிறாரு. திருடுனியான்னு கேட்கல, எடுத்தியா அப்படின்னாரு. எடுத்தேன் அப்படின்னா தலையை கீழே போட்டுக்கிட்டு. காசு கீசு கொடுத்துருக்கலாமே, காசு இல்லை. உங்க அப்பா நான் சொன்னா வாங்கி கொடுத்துருப்பாரு, எங்க அப்பா எனக்கு இல்லை. சரி அம்மாவும் இருக்காங்க, அவங்க வேலைக்கு போக முடியாது, உடம்புக்கு முடியல, நீயாவது வேலைக்கு போயிருக்கலாமே. போனேன், எங்க அம்மாவுக்கு ஒரு வாரம் உடம்பு முடியலன்னே வேலையை விட்டு நின்று அவங்களும் நிறுத்திட்டாங்க. அப்புறம் வேற வழி இல்லை, பசிக்குது, அதனால ஒரு பிரெட்டை எடுத்தேன் அப்படின்னா. அப்படியா, சரி, உனக்கு அபராதம் விதிக்கணும், அதுக்கு முன்னாடி நான் என்னன்னு சொல்லி ஒரு தீர்ப்பு எழுதுறார் ஜட்ஜு. வேலை இல்லை, தாய் வறுமையில் இருக்கிறாள், ஒரு பேக்கரிக்குள்ள வந்து ஒரு பிரெட்டை எடுத்திருக்கான், அவ்வளவுதான். இதுக்கு வந்து கோர்ட்ல கொண்டு வந்து இவனுக்கு தண்டனை வழங்குங்கன்னு நிறுத்திருக்கீங்க. முதல்ல அவன் திருடுனான்னு சொன்ன அந்த பேக்கரிக்காரன் இருக்கான்ல, அவனுக்கு $1000 அபராதம், அவனை கொண்டு வந்து கட்ட சொல்லுன்னார். இல்லைன்னா பேக்கரியை சீல் வச்சிருவினார் ஜட்ஜு. சரி, அப்புறம் அவன் அதோட விட்டுவிட்டு அதோட நிறுத்தாம கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல ஒப்படைச்சான்ல, போலீஸ்காரங்களாவது அதை விட்டுருக்கலாம்ல, கொண்டு வந்து கோர்ட்ல ஒப்படைச்சாங்கல்ல, அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு $1000 அபராதம்னாரு ஜட்ஜு. ரைட்டு, இங்க வந்தாச்சு கேஸு. இப்படி ஒரு பையன் 10 வயசுல இப்படி ஆதரவு இல்லாதனால திருட வேண்டிய சூழ்நிலைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறான் என்று சொன்னால் இதற்கு யார் பொறுப்பு? பார்வையாளர்களாக இருக்கக்கூடிய நீங்களும் பொறுப்பு. இதை நான் விட்னஸ் சாட்சியாக நின்று பார்த்து கொண்டிருக்கிற, தீர்ப்பை எழுதுவதற்கு காத்திருக்கிற நானும் பொறுப்பு. அதனால ஆளுக்கு 10 10 டாலர் அபராதம், பையில இருக்கிறதா எடுத்துட்டு வாங்கன்ட்டார். எல்லாரும் கொண்டு வந்து கொடுத்தாங்க, இவரும் கொடுத்தாரு. மொத்தம் அந்த பையனை குற்றவாளி கொண்டு வந்து இறக்கி கொண்டு வந்து நிப்பாட்டி, என்னை மன்னிச்சுக்க, இந்த சமூகத்தின் சார்பில் நான் மன்னிப்பு கேட்கிறேன், நீ குற்றவாளி கூண்டில் நிற்கக்கூடிய ஆள் இல்லை, மன்னித்துக்கொள், இதற்கு அபராதமாக இந்த பணம் முழுவதையும் உனக்கு தருகிறேன் கொடுத்தாரு பாருங்க. இதுதான் தாயுமானவர் திட்டம். தந்தை இல்லாமல் தாய் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிற ஆதரவற்ற இளைஞர்கள், 2 பேருமே இல்லாத 50,000 பேரை ஐடென்டிஃபை பண்ணி ஒவ்வொருத்தருக்கும் மாசம் 2000 ரூபாய் கொடுத்து 18 வயசு வரைக்கும் அவங்கள படிக்க வச்சு அதுக்கு மேல கல்லூரிகளில் வேலை வாய்ப்புகளில் அவர்களை சேர்த்து விடுகிற மாபெரும் திட்டத்தை அறிவித்திருக்கிறார் என்று சொன்னால் தாயுமானவரை விட வேறு யார் இருக்க போகிறார்கள்? வாய்ப்பிற்கு.